Kalaignar Karunanidhi பத்து நாட்களாக காவேரி மருத்துவமனையில் உடல்நிலை குறைவால் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறார். இதனால் கடந்த பத்து நாட்களாகவே தமிழ்நாடு முழுக்க பரபரப்பு காணப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை ஆறு மணிக்கு கலைஞருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ரத்த அழுத்தம் குறைந்ததால் கலைஞரின் உடல்நிலை பின்னடைவாகி இருக்கு. இவரின் உடலில் உள்ள உறுப்புகள் செயலிழந்து வருவதால் மருந்து மாத்திரைகள் உடல் உறுப்புகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லிவிட்டு அடுத்து வரும் அறிக்கையில் தெளிவாக சொல்லப்படும் என்று சொன்னார்கள். கலைஞருக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே கெடு வைத்தனர் மருத்துவர்கள். இதனால் அடுத்த அறிவிப்பு வரும் என்று பலரும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரவு பத்து மணியாகியும் அறிவிப்பு வராத நிலையில் ஸ்டாலின் குடும்பத்தினர் மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினர். ஆனால் அடுத்த அறிவிப்பு இன்று காலை வரை வெளியாகவில்லை. இதனால் மக்கள் அனைவருக்கும் கலைஞரின் உடல்நிலை குறித்து பெரும் சந்தேகம் ஏற்பட்டது. இதற்கிடையில் மெரினா கடற்கரையில் இறந்தவரை புதைக்கக்கூடாது என்று சில மாதங்களுக்கு முன்பு வழக்கு பதிவு செய்த நபர் இன்று காலை வழக்கை வாபஸ் வாங்கிக் கொண்டார். இதனால் kalaignar இறந்து விட்டார் என்று பலரும் கூறி வந்தனர். இன்று மாலை ஸ்டாலின் எடப்பாடியை சந்தித்து கலைஞரை மெரினா கடற்கரையில் புதைப்பதை பற்றி பேசினார் என்றும் தகவல் வெளியானது. மருத்துவர்கள் கொடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு முடிவடையும் நிலையில் காவேரி மருத்துவமனை kalaignar karunanidhi இறந்துவிட்டார் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சற்று நேரத்துக்கு முன்பு அறிவித்தனர். இதனால் தமிழ்நாடு முழுக்க பெரும் பரபரப்பான நிலை காணப்படுகிறது. மருத்துவமனை முன் திமுக தொண்டர்கள் குவிந்துட்டு வராங்க. kalaignar நேற்று இரவே இறந்து விட்டதாகவும் ராஜாஜி அரங்கம் மெரினா வழக்கு வாபஸ் போன்ற இடையூறல் தாமதமாக அறிவிப்பை அறிவித்துள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்நிலையில் இன்று காலையில் ராஜாஜி அரங்கம் சுத்தம் செய்யப்படும் பணி தீவிரமாக நடந்துட்டு இருந்துச்சு. இதனால் சுமார் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணிக்காக ராஜாஜி அரங்கத்தில் குவிக்கப்பட்டனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.